நாம படிக்கிற விஷயத்தை எல்லாம் எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கிறது? நீங்க கத்துக்க ஆசைப்படுற எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கை முழுக்க மறக்காம இருக்க ஒரு சூப்பரான சயின்டிபிக் டெக்னிக் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு படிப்போம். ஆனா கொஞ்ச நாள்லயே படிச்சது பாதி ஞாபகம் இருக்காது. ஏன் இப்படி நடக்குது?
இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப பழசுங்க. கிட்டத்தட்ட 1880களுக்கே போகுது. ஹெர்மன் எபிங்காஸ்னு ஒரு சைக்காலஜிஸ்ட் நம்ம எல்லாருக்கும் மனசுக்குள்ள தெரிஞ்ச ஒரு விஷயத்த, அதாவது நம்ம படிச்சதெல்லாம் வேகமா மறந்து போகுங்கிறத சயின்டிபிக்கா நிரூபிச்சார். இதுக்கு அவர் வச்ச பேர் தான் த ஃபொகெட்டிங் கர்வ், அதாவது மறத்தல் வளைகோடு.
ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எப்பிங்காஸ் பிரச்சனையை மட்டும் சொல்லல, அதுக்கான தீர்வையும் அவரே கண்டுபிடிச்சார். இப்படி இயற்கையாவே நாம மறக்கறத தடுத்து தகவல்களை நம்ம மனசுல ரொம்ப நாளைக்கு பதிய வைக்க ஒரு வழி இருக்கு.
சரி, அந்த வழி என்னன்னு பார்க்கலாமா? அதுக்கு பேர் தான் Spaced Repetition. தமிழ்ல சொல்லணும்னா சரியான இடைவெளி விட்டு திரும்ப படிக்கிறது. இதோட ஐடியாவே ரொம்ப சிம்பிள். மொத்தமா ஒரே நாள்ல உட்காந்து படிக்காம ஒரு விஷயத்த நம்ம மூளை எப்போ மறக்க ஆரம்பிக்குதோ அந்த கரெக்டான டைம்ல அதை திரும்பவும் ஒரு தடவை பாக்குறது. இதுதான் அந்த டெக்னிக்கோட சீக்ரெட்டே.
இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கணுமா? உங்க மூளைய ஒரு மசில் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஜிம்ல எப்படி வெயிட் தூக்கி மசில ஸ்ட்ராங் ஆக்குறோமோ அதே மாதிரி ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு ஞாபகப்படுத்தி பாக்குற ஒவ்வொரு தடவையும் நீங்க உங்க மெமரி மசிலுக்கு ஒரு ரெப் போடுறீங்கன்னு அர்த்தம். இப்படி செய்ய செய்ய அந்த நினைவு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும். அடுத்த தடவை ஈஸியா ஞாபகத்துக்கு வந்துரும்.
சரி, இந்த தியரி எல்லாம் ஓகே. இது எப்படி பிராக்டிக்கலா யூஸ் பண்றது? அதான் முக்கியமான கேள்வி. ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய சாஃப்ட்வேர்லாம் எதுவுமே தேவையில்ல. ஒரு ரொம்ப பாப்புலரான மேனுவல் சிஸ்டம் இருக்கு. அது பேரு லேர்னர் சிஸ்டம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது கொஞ்சம் ஃபிளாஷ் கார்டும் சில பாக்ஸும் தான். முதல்ல எல்லா கார்டையும் பாக்ஸ் 1ல போட்டுடுங்க. இப்போ பாக்ஸ் 1ல இருந்து கார்டை எடுத்து பாருங்க. பதில் கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா அந்த கார்டு அடுத்த பாக்ஸுக்கு, அதாவது பாக்ஸ் 2க்கு போயிடும். தப்பா சொன்னீங்கன்னா அது பாக்ஸ் 1லயே தான் இருக்கும். பாக்ஸ் 2ல இருக்கிற கார்டுகளை பாக்ஸ் 1ஐ விட கம்மியான தடவை பார்த்தா போதும். அதுலயும் சரியா சொன்னா கார்டு பாக்ஸ் 3க்கு போகும். ஆனா தப்பா சொன்னா அது நேரா திரும்பவும் பாக்ஸ் 1க்கே வந்துடும். இதே மாதிரி தான் போக போக ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ரிவ்யூ பண்ற இடைவெளி அதிகமாயிட்டே போகும். சிம்பிளா சொன்னா கஷ்டமான விஷயத்த அதிகமாவும் ஈஸியான விஷயத்த கம்மியாவும் படிப்பீங்க.
இல்ல, இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இன்னும் சிம்பிளா வேணும்னு நினைச்சீங்கன்னா 2-3-5-7 மெத்தட ட்ரை பண்ணலாம். குறிப்பா எக்ஸாம்க்கு படிக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிள். ஒரு விஷயத்த முத தடவை படிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது நாள் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுங்க. அப்புறம் அதுல இருந்து மூணாவது நாள் இன்னொரு தடவை, அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள், அப்புறம் ஏழாவது நாள், இப்படி உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும்.
நீங்க பேப்பர்ல பண்ணாலும் சரி, இல்ல ஆப் யூஸ் பண்ணாலும் சரி, முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க பயன்படுத்துற அந்த கருவியை எப்படி கரெக்டா யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது தான். பாருங்க, இந்த ஸ்டடியில என்ன சொல்றாங்கன்னா, அங்கி மாதிரி ஒரு Spaced Repetition ஆப்பை எப்படி எஃபெக்டிவா யூஸ் பண்ணணும்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சரியா சொல்லிக் கொடுத்தப்போ அவங்களோட பயன்பாடு பயங்கரமா அதிகரிச்சிருக்கு. நீல கலர் பார் மொத செமஸ்டர், சிவப்பு கலர் பார் அந்த ட்ரைனிங்குக்கு அப்புறம். வித்தியாசத்தை பாத்தீங்களா? ஓகே, இப்போ இந்த வேலையெல்லாம் நமக்காக ஆட்டோமேட்டிக்கா செய்யற சில டிஜிட்டல் டூல்ஸ பத்தி கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம்.
இங்க தான் ஆன்லைன் லேர்னிங் கம்யூனிட்டில ஒரு பெரிய விவாதமே நடக்குது. இந்த ரெடிட் யூசர் கேக்குற மாதிரி சீரியஸா படிக்கிறவங்க முன்னாடி ரெண்டே ரெண்டு பெரிய சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்னு ஆங்கி, இன்னொன்னு சூப்பர் மெமோ.
இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, அதுங்களோட அடிப்படை நோக்கமே வேற. ஆங்கிங்கிறது ஒரு அட்வான்ஸ்டு ஃபிளாஷ் கார்டு சிஸ்டம். நீங்க எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஓப்பன் சோர்ஸ் வேற. ஆனா சூப்பர் மெமோ அப்படி இல்ல. அது ஒரு முழுமையான நாலேஜ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அதுல இன்க்ரிமெண்டல் ரீடிங்னு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்கு. ஆனா ஒரு பிரச்சனை, ஆங்கி எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் கிடைக்கும். ஆனா சூப்பர் மெமோ விண்டோஸ்ல மட்டும் தான் வேலை செய்யும். விலைய பாத்தீங்கன்னா ஆங்கி கிட்டத்தட்ட ஃப்ரீ. ஆனா சூப்பர் மெமோக்கு நீங்க காசு கொடுக்கணும்.
18 வருஷமா சூப்பர் மெமோ யூஸ் பண்ற இந்த ரெடிட் யூசர் இத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஆங்கியா ஒரு ஃபைட் கிளப் மாதிரி நினைச்சுக்கலாம், ஆனா சூப்பர் மெமோங்கிறது ஒரு ப்ராஜெக்ட் மேகம் மாதிரி. அதாவது ஆங்கிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேலைக்கான ஒரு டூல், ஆனா சூப்பர் மெமோங்கிறது ஒரு லைஃப் ஸ்டைல் சாய்ஸ். அது உங்களை முழுசா உள்ள இழுத்துக்கும்.
ஆங்கி, சூப்பர் மெமோ இது ரெண்டு மட்டும் தான் ஆப்ஷனான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. இன்னும் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ரிம் நோட்டுன்னு ஒரு ஆப் இருக்கு. இதுல நீங்க நோட்ஸ் எடுக்கிறதையும் ஃபிளாஷ் கார்டு உருவாக்குறதையும் ஒன்னாலே செஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச டுவோலிங்கோ, அதுவும் இந்த Spaced Repetition டெக்னிக் தான் யூஸ் பண்ணுது. அதே மாதிரி குவிஸ்லெட்டும் இருக்கு. ஆனா அதுல இருக்கிற ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் பேசிக்கா இருக்கும்.
சரி, இந்த ஆப்ஸ் எல்லாம் எப்படி வேலை செய்யுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி என்ன? இந்த மாதிரி டூல்ஸ உண்மையிலே பவர்ஃபுல் ஆக்குறது அதுக்குள்ள ரன் ஆகுற என்ஜின், அதாவது அதோட அல்காரிதம் தான். இந்த அல்காரிதம் தான் அந்த சாஃப்ட்வேரோட மூளைனே சொல்லலாம். அதோட ஒரே வேலை என்ன தெரியுமா? நீங்க படிச்ச ஒரு விஷயத்த எப்ப திரும்ப பார்த்தா நல்ல ஞாபகத்துல நிக்கும்னு கரெக்டா கணக்கு போட்டு சொல்றதுதான். இதனால உங்க படிப்பு நேரமும் குறையும், ஞாபக சக்தியும் அதிகமாகும். இந்த அல்காரிதம் டெக்னாலஜி சும்மா இல்ல, அதுவும் காலப்போக்குல மாறிட்டே வந்திருக்கு. 90கள்ல SM2 algorithm ரொம்ப ஃபேமஸ். ஆங்கி பல வருஷமா இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்புறம் 2010கள்ல சூப்பர் மெமோவோட ரொம்ப அட்வான்ஸ்டான SM18 algorithm வந்துச்சு. பல வருஷ உழைப்புல அதை செதுக்கியிருந்தாங்க. ஆனா இப்போ 2020கள்ல FSRSனு ஒரு புது அல்காரிதம் வந்திருக்கு. இது ஒரு ஓபன் சோர்ஸ் அல்காரிதம். பழைய சாம்பியன்ஸுக்கே சவால் விடுது.
ஆமாங்க, அந்த புது போட்டியாளர் தான் FSRS. இப்போ லேட்டஸ்டா ஆங்கில கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். யூசர்ஸ் ஷேர் பண்ண டேட்டா படி பார்த்தோம்னா FSRS தான் இப்போ இருக்கிறதுலயே ரொம்ப துல்லியமான Spaced Repetition அல்காரிதமா இருக்கு. இது சூப்பர் மெமோவோட பர்ஃபார்மன்ஸை நெருங்கிடுச்சு. ஒருவேளை அதை விட பெட்டரா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க.
சோ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த டெக்னாலஜி ஒரே இடத்துல நிக்கல, அது வளர்ந்துட்டே இருக்கு. இந்த டூல்ஸ் எல்லாம் இன்னும் ஸ்மார்ட் ஆகிக்கிட்டே போகுது. இதனால நம்ம கம்மியான நேரத்துல அதிகமான விஷயங்களை கத்துக்க முடியும்.
இவ்ளோ சயின்ஸ், டெக்னாலஜி, ஆப்ஸ், அல்காரிதம் பத்தி எல்லாம் பார்த்துட்டோம். ஆனா கடைசியா இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நீங்க பேப்பர்ல ஃபிளாஷ் கார்டு யூஸ் பண்றீங்களோ இல்ல ஒரு அட்வான்ஸ்ட் அல்காரிதம் யூஸ் பண்றீங்களோ, அதெல்லாம் ரெண்டாவது தான். எந்த முறையை நீங்க விடாம தொடர்ந்து ஃபாலோ பண்றீங்களோ அதுதான் பெஸ்ட். கன்சிஸ்டன்சி அதுதான் முக்கியம்.
அதனால இந்த கேள்வியோட உங்களை விடுறேன். இப்போ இந்த சூப்பரான டெக்னிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்க வாழ்க்கை முழுக்க மறக்கவே கூடாதுன்னு நினைக்கிற அந்த ஒரு விஷயம் என்ன? எதை உங்க மனசுல நிரந்தரமா பதிய வைக்க போறீங்க?